நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே பேரவையில் குன்றத்தூர் மாங்காடு நகராட்சிக்கு பாதாள சாக்கடை அறிவித்தார்கள். அது எந்த நிலையில் இருக்கிறது? தேர்தலுக்கு முன்பாக பயன்பாட்டிற்கு வருமா என்று தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது குளம் சம்பந்தப்பட்ட கேள்வி என்ற காரணத்தால் அதன் பற்றி இல்லை, துணை கேள்விதான், அதை பற்றி குறிப்புகள் என்னிடம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள், இன்றைக்கு மாலைக்குள்ளாக உங்களுடைய அதிகாரிகள் அதனுடைய நிலை என்ன, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எதிலே நிற்கிறது என்பதை முடித்தரு. இல்லை அன்பரசில் பார்த்துட்டே இருக்கிற நீ. எனவே அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு, எனவே அதை பற்றி முழு விவரம் உங்களுக்கு இப்போது சொல்லப்படும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.